அனைவருக்கும் வணக்கம். காசிக்கு ஈடான சிவபுரி பைரவர். சிதம்பரத்திற்கு தென்கிழக்கே ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தேவாரத்தலம் திருக்கழிப்பாலை சிவபுரி. இத்தல இறைவன் திருநாமம் பால்வண்ணநாதர். இறைவியின் திருநாமம் வேதநாயகி. இத்தலத்தின் சிவலிங்கப் பெருமான் வெண்ணிறம் கொண்டவராக விளங்குகிறார். அதனாலேயே இறைவன் பால்வண்ணநாதர் என்ற திருநாமத்துடன் அழைக்கப்படுகிறார். இங்குள்ள பைரவர் காசியில் உள்ளது போல நாய் வாகனம் இல்லாமல் இருபத்தேழு மண்டை ஓட்டுடன் பூணூல் அணிந்து சர்ப்பத்தை அரைஞான் கொடியாக அணிந்து ஜடாமுடி சிங்கப்பல்லுடன் தனி சன்னதியில் அருள்பாலிக்கிறார். காசி பைரவரை செதுக்கிய அதே சிற்பியால் இந்த பைரவரும் செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இத்தல பைரவரை வணங்கினால் காசி பைரவரை வணங்கிய பலன் கிடைக்கும் என்கிறார்கள். இத்தலத்தின் மூலவர் பால்வண்ணநாதர் என்றாலும் இக்கோவிலில் கால பைரவர் தான் மிகவும் பிரசித்தி பெற்றவராக வணங்கப்படுகிறார். எனவே இந்த ஆலயத்தை அப்பகுதி மக்கள் பைரவர் கோவில் என்றே அழைக்கின்றனர். தேய்பிறை அஷ்டமி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை ராகுகால பூஜைகள் இங்கே விமர்சையாக நடைபெறுகிறது. அஷ்டமி நாட்களிலும் பௌர்ணமி நாட்களிலும் இரவிலும் இவரை வழிபடுவது விசேஷமாக கருதப்படுகிறது. நன்றி, வணக்கம்.